பரந்தூர் விமான நிலையத்தை நாங்கள் முழுவதுமாக எதிர்க்கின்றோம். நாங்கள் விமான நிலையத்தை எதிர்க்கவில்லை, பரந்தூர் விமான நிலையத்தை நாங்கள் எதிர்க்கின்றோம். அந்த இடத்தில் விவசாயம் பாதிக்கப்படுகிறது. மிக குறிப்பாக இருபத்தி ஆறு புள்ளி எட்டு சதவீதம் இருக்கின்ற நீர்நிலைகள் பாதிக்கப்படுகின்றது. அங்கே மக்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குரிய கேள்விக்குறியாகிறது. ஆகிய காரணங்களால் நாங்கள் பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்க்கின்றோம். நாங்கள் தேவைப்பட்டால் சட்ட போராட்டமும் நடத்துவோம் சொல்லிட்டு தான் எங்களோட செயற்குழு தீர்மானத்தில் நாங்கள் தெரிவிச்சோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கதிரேசன் அவர்கள் முன்னாள் திமுக ஒன்றிய பொறுப்புல இருந்தவர். அது மட்டும் இல்லாம அவர் எல்லாத்தையும் இன்ட்ரோடியூஸ் பண்றாரு. இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போதே சார் இவங்க திமுக முன்னாள் தலைவர் திமுகவுல இருந்தாங்க, இவங்க அதிமுக இருந்தாங்க, பல்வேறு கட்சிகள்ல இருக்கின்ற எல்லோரும் சேர்ந்து கட்சிக்கு அப்பாற்பட்டு இல்ல கட்சியோடைய நிலைப்பாட்டிற்கு எதிராக இவர்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து இந்த ஊரை நம்ம காப்பாற்றணும். அது ஏகனாபுரத்துல ஒரு புல் பூண்டு கூட இருக்காது. நீங்க வந்து ஒருவேளை இது வர நடக்காது, பரந்தூர் விமான நிலையம் வந்துவிட்டால் ஏகனாபுரம் என்ற ஊரின் பெயர் மேப்ல இருக்காது. இந்தியா மேப்ல இருந்து ஏகனாபுரம்ங்கிற ஊர் என்பது துடை தெரியப்படும் அப்படிங்கிற நிலைமை கம்ப்ளீட்டா ஒண்ணுமே இருக்காது. அதற்கு பிறகு தலைவர் வருவதற்கான ஏற்பாடுகள் துவங்கிவிட்டது. தலைவர் வந்து அங்கே பேசுறார். ரொம்ப பாயிண்டடா, ரொம்ப எக்ஸலண்டா எதை பேச வேண்டும், எதை தொட்டு பேச வேண்டும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா பேசின ஒரு ஸ்பீச்சா தான் நான் பார்த்தேன். அவர் பேசிய நிமிடங்கள் வந்து ஒரு பன்னெண்டு நிமிடங்களாக இருந்தாலும் அதில் மிக தெளிவாக எதை எதையெல்லாம் பேச வேண்டும் மக்களுக்கு எழுதி கொடுத்த எல்லாருமே எழுதி எல்லா தலைவர்களுமே எழுதி கொடுத்தாக வாசிக்கிறாங்க. இவங்க உட்கார்ந்து எல்லாம் டேட்டாலாம் எடுத்து இந்த டேட்டா போய் விவசாயிகள்ட்ட நேரடியா பார்த்தா அப்படியா அவங்க இருபத்தாறு, இப்ப நான் சொல்ற டேட்டா சொல்றேன், இருபத்தி ஆறு புள்ளி நாலு சதவீதம் வந்து நீர்நிலையா, நஞ்சை நிலைமை இவ்வளவு இருக்கா, புஞ்ச நிலைமை இவ்வளவு இருக்கா, அந்த டேட்டாவை அவங்க கொடுக்குறாங்கன்னா அதை நம்மகிட்ட இருக்கிற டீம் வந்து சார் இதெல்லாம் டேட்டா, இந்த டேட்டாலாம் அதுல அவரு எதை சூஸ் பண்ணணும், நம்ம வளர்ச்சிக்கு எதிரானதெல்லாம் இல்லையா, அதை அவர் சூஸ் பண்றாரு. ரொம்ப முக்கியம் எந்த ஒரு தலைவனுக்குமான அழகு என்பது இந்த பிரச்சனையை நாம் கையில் எடுக்கிறோமா இல்லையா தான். வேங்கைவயல் போங்க வேங்கைவயல் போங்கன்னா நாளைக்கு வேங்கைவேலும் போவாரு. வேங்கைவேலுக்கு போகும் பொழுது சில விஷயங்கள் பேசுவாரு. அப்ப வேங்கைவயல ஒருத்தர் எழுதி கொடுத்தாங்க, படிச்சாரு. இல்ல வேங்கைவேலுக்கு போகணுமா வேண்டுமாங்கிற சிந்தனை இருக்கு இல்லையா? மு க ஸ்டாலின் இன்னைக்கு போக மறுக்கின்றார், திமுகவில் இருக்கின்ற துணை முதலமைச்சர் போக மறுக்கின்றார். அப்படி இருக்கும் பொழுது மறுபடி மறுபடியும் நீங்க பிரஸ் சந்திக்கல, நீங்க வந்து சொல்லாத ஏதாவது விஷயங்கள் இருந்திருக்கு, இதுல வந்து யாரையாவது வந்து அவர் விட்டுட்டாரு அப்படின்னா நீங்க பிரஸ் சந்திக்கலங்கிறது வேற விஷயம். காலையில இருந்து ஊடகங்கள் இங்க இருக்கிறாங்க. ஊடகங்கள் வந்து இப்ப அவர் ராகுல் அப்படிங்கிற பையன் பேசுற வீடியோ நான் பார்த்தேன்னு சொல்லும் பொழுது ராகுல் யாருன்னு தேடி கொண்டு போய் அந்த பையனை பேட்டி எடுக்கிறாங்க. அங்க இருக்கின்ற பொதுமக்கள்கிட்ட கருத்துக்கள் கேட்கிறாங்க, ஏன் வந்து இந்த பிரச்சனை இவ்வளவு நாள் ஓடிக்கிட்டு இருக்கு, தொள்ளாயிரத்தி பத்து நாட்களா உங்களுடைய போராட்டம் என்ன அப்படிங்கிறத கேட்கிறாங்க. அப்ப ஊடகங்கள் எதை செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது மறுபடி மறுபடி பிரஸ் மீட் பிரஸ் பிரஸ் மீட்ல இருக்கிற பிரச்சனை கேட்டீங்கன்னா, இது பரந்தூர் விமான நிலையத்திற்காக நாங்கள் ஒரு பிரஸ் மீட்டை நடத்தணும்னா பரந்தூர் தவிர வேறு வேறு விஷயங்கள் சம்பந்தமான விஷயங்கள் கேட்பாங்க.
Yellow Bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட திரு ஜெகதீசன் அவர்கள் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
சார், இப்ப ரெண்டு நாளாவே தவெக தலைவர் விஜய் அவர்கள் பரந்தூர் போய் அந்த போராட்டத்துல ஈடுபட்டதான் பெரிய பேசு பொருளாவே ஆயிருக்கு. பலரும் வந்து பல விஷயங்கள் சொன்னாங்க, நியூஸ்லயுமே நாங்க பார்த்தோம். சோ அங்க என்ன நடந்துச்சு சார்? தளபதி அவர்கள் என்னெல்லாம் சொன்னாரு சார்?
முதல்ல வந்து இது போக வேண்டிய நோக்கம் இல்ல அவசியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து செயற்குழு தீர்மானம் போட்டோம். மாநாடு முடிந்த பிறகு செயற்குழு தீர்மானங்கள் இருபத்தி ஆறு தீர்மானங்கள். அதுல எட்டாவது தீர்மானம் எட்டாவது தீர்மானம் விவசாயத்தை காக்க வேண்டும் அப்படிங்கிறதுல ரெண்டு விஷயங்கள். ஒண்ணு நெய்வேலி குறித்த விஷயங்கள், அதற்காக எடுக்கப்படுகிற நிலங்கள் குறித்த விஷயங்கள். இன்னொன்று முதன்மையானது பரந்தூர் விமான நிலையம் அங்கே வரலாமா வேண்டாமா. பரந்தூர் விமான நிலையத்தை நாங்கள் முழுவதுமாக எதிர்க்கின்றோம். நாங்கள் விமான நிலையத்தை எதிர்க்கவில்லை, பரந்தூர் விமான நிலையத்தை நாங்கள் எதிர்க்கின்றோம். அந்த இடத்தில் விவசாயம் பாதிக்கப்படுகிறது. மிக குறிப்பாக இருபத்தி ஆறு புள்ளி எட்டு சதவீதம் இருக்கின்ற நீர்நிலைகள் பாதிக்கப்படுகின்றது. அங்கே மக்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குரிய கேள்விக்குறியாகிறது. ஆகிய காரணங்களால் நாங்கள் பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்க்கின்றோம். நாங்கள் தேவைப்பட்டால் சட்ட போராட்டமும் நடத்துவோம் சொல்லிட்டு தான் எங்களோட செயற்குழு தீர்மானத்தில் நாங்கள் தெரிவிச்சிருக்கோம். ஸோ அப்பொழுது இருந்தே, இது வந்து அக்டோபர் இறுதியில நடந்தது நம்மளுடைய மாநாட்டிற்கு பிறகு, அப்பொழுது இருந்தே மக்களிடம் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் எப்பொழுது பரந்தூருக்கு வருவார் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு ரொம்ப நாளாவே சரி நம்ம போகணும், மக்களோட சாலிடாரிட்டினா தொடர்ச்சியாக போராடிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் அந்த போராட்டம் எட்ட போகின்றது. தொள்ளாயிரத்தி நம்ம பேசிட்டு இருக்க நினைக்கிறது தொள்ளாயிரத்தி பன்னெண்டாவது நாள் நம்ம பேசிட்டு இருக்கோம். தொள்ளாயிரத்தி பத்தாவது நாள் தான் வந்து எங்க தலைவர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செய்கின்றார். ஸோ முடிவு செய்த உடனேயே அதற்கு முன்னாடியே வந்து மக்கள்கிட்ட இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு, இன்னைக்கு என்ன டெவலப்மெண்ட்ஸ் இருக்கு, அதெல்லாம் பார்ப்பதற்காக நானும் இன்னொரு மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் ஐயாவும் ரெண்டு பேருமே போயிருந்தோம். அங்கே போயிட்டு அந்த மக்களிடம் சந்திச்சோம், சந்தித்து பேசினோம். எங்கள்கிட்ட போகும்பொழுது ஒரு கேள்வி என்னவாக இருந்ததுன்னா, நம்ம வந்து நிச்சயமாக வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் கிடையாது. தலைவர் தான் சொன்னார், நீங்க பார்த்திருப்பீங்க, எங்களுடைய கட்சி வந்து வளர்ச்சிக்கு எதிரான கட்சி அல்ல. அப்போ பரந்தூர் விமான நிலையம் என்பது வேண்டாம் என்றால் ஆல்டர்னேட்டா நம்ம என்ன சஜஸ்ட் பண்றோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. ஸோ ஓவராலா என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை என்ன, இன்னைக்கு வந்து எவ்வளவு நீர்நிலைகள் அங்கே இருக்கு, விவசாய நிலங்கள் எவ்வளவு இருக்கு, எத்தனை கிராமங்கள் பாதிக்கப்படுகிறது, அதற்கு அடுத்தபடியாக நம்ம ப்ரப்போஸ் பண்ண போற ஆல்டர்னேட் என்ன, இதற்கு மாற்றாக நாம் சொல்ல போகின்ற விஷயங்கள் என்ன, அந்த மாற்றில் ஏதாவது சிக்கல் இருக்கா, மாற்று சொல்ல முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பதற்காக தான் போகின்றோம். அந்த மக்கள் வந்து ஒரு அந்த மக்களை பத்தி முதல்ல சொல்லிடுறேன். ஆஹ் ஒரு போராட்ட குழு அங்கே இருக்கிறாங்க. பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்க்கின்ற போராட்ட குழு ஒன்று இருக்கிறார்கள். அதுல வந்து தலைவர்கள், செயலாளர் எல்லாமே இருக்கிறாங்க. அந்த செயலாளர் கதிரேசன் அவர்கள் தான் வந்து எங்களை கூட்டிட்டு போனாரு, ஊருக்குள்ள கூட்டிட்டு போறாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கதிரேசன் அவர்கள் முன்னாள் திமுக ஒன்றிய பொறுப்புல இருந்தவர். அது மட்டும் இல்லாம அவர் எல்லாத்தையும் இன்ட்ரோடியூஸ் பண்றாரு.
ஓ
இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போதே சார் இவங்க திமுக முன்னாள் தலைவர் திமுகவுல இருந்தாங்க, இவங்க அதிமுக இருந்தாங்க, பல்வேறு கட்சிகள்ல இருக்கின்ற எல்லோரும் சேர்ந்து கட்சிக்கு அப்பாற்பட்டு இல்ல கட்சியோடைய நிலைப்பாட்டிற்கு எதிராக இவர்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து இந்த ஊரை நம்ம காப்பாற்றணும், நம்ம பிறந்த ஊரை நம்ம காப்பாற்றணும், நம்மளோட நீர்நிலைகளை காப்பாற்றணும், நம்மளோட வாழ்வாதாரத்தை காப்பாற்றணுங்கிறதுக்காக இவரெல்லாம் கட்சிகளை தாண்டி வந்திருக்கிறார்கள்.
சமூக ரீதியாக அங்கே இது சொல்வதில் ஒன்றும் எனக்கு தயக்கம் இல்லை, அந்த மக்களுக்கும் ஒன்றும் தயக்கம் இருக்காது. வந்து வன்னியர் மக்கள் இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஆதிதிராவிடர் மக்கள் இருக்கிறாங்க. பெரும்பான்மை இந்த ரெண்டு சமூகம் தான் இருக்காங்க. இப்ப ரெண்டு சமூக மக்களும் சில மாவட்டங்களை பார்க்கலாம், அவர்களுக்கு வந்து ஒரு எதிர்நிலையில இருப்பாங்க, இவங்கெல்லாம் வந்து சமூக ரீதியாக பிளவுபட்டு இருப்பாங்க. ஆனா அந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும், அந்த ஊரை பொறுத்த வரைக்கும் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க ஊரை காப்பாற்றணும். எங்களுக்கு வந்து அரசியல் கட்சி என்பது முக்கியமல்ல, சமூக ரீதியாக நாங்கள் யார் என்பது முக்கியமல்ல, நாங்கள் ஒன்றுபட்டு நிற்கின்றோம், விவசாயிகளாக ஒன்றுபட்டு நிற்கின்றோம். இந்த சூழலை காப்பதற்காக சூழலில் போரா போராளிகளாக நாங்கள் ஒன்றுபட்டு நிற்கின்றோம், நாங்கள் இந்த மண்ணை காப்பதற்காக ஒன்றுபட்டு நிற்கின்றோம் அப்படிங்கிறதா ரொம்ப ரொம்ப ஒரு ரொம்ப முக்கியமான அம்சமாக எனக்கு தெரிந்தது. ஏன்னா நீங்க பல நேரங்களில் பார்க்கலாம், எந்த ஒரு ப்ராஜெக்ட்னாலும் அதில் மிக குறிப்பாக ஆளுங்கட்சி இன்வால்வ் ஆகியிருந்தாங்கன்னா, நான் நல்ல உதாரணமே சொல்றேன். நாங்கள் வந்து அனல் மின் நிலையம், இந்த வடசென்னையில் அனல் மின் நிலையம் விரிவாக்கத்திற்கு எங்களுடைய கட்சியில வந்து போக சொல்றாங்க. நானும் செய்தி தொடர்பாளர் லயோலா ரெண்டு பேருமே போகின்றோம். அங்கே வடசென்னை மாவட்டத்தில் இருக்கிற இளைஞர்கள், வடசென்னை மாவட்ட தோழர்கள் வந்து இதுக்கு கருத்து கேட்பு கூட்டத்துக்கு போறாங்க. அந்த இடத்துல அங்கே இருக்கின்ற திமுக எம்எல்ஏ அவர்கள் ஊர்ல இருந்து ஆளெல்லாம் கூட்டிட்டு வந்து என்ன பண்றாரு சரிங்கன்னா, அந்த கருத்து கேட்பிற்கு இன்னும் சொல்ல போனா அனல் மின் நிலையத்திற்கு எதிராக யார் பேசினாலும், அந்த ஊர்க்காரங்க பேசினாலும் அவங்கள வந்து ஏரோ பண்றாங்க, வெளியே போங்கிறாங்க, நீ எல்லாம் யாருன்னு கேட்கறாங்க. அந்த கருத்து கேட்பு கூடவே நடக்க விடாத அளவிற்கு ஆளுங்கட்சியாக மட்டுமே யோசிக்கிறாங்க. அவங்களை என்னன்னு கேட்டீங்கன்னா, இது இந்த விரிவாக்கம் வந்தா நமக்கு நல்ல கமிஷன் கிடைக்கும், நம்மளாம் நல்லா செட்டில் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோட மட்டுமே அவங்க செயல்படுறாங்க. இது ஏன் நீங்க சொல்றேன்னா, இதே மாதிரி இன்னைக்கு இருக்கின்ற கட்சிக்காரர்களாக செயல்படுகின்றவர்கள் எல்லாருமே அப்ப நம்ம செட்டில்மெண்ட் வாங்கிக்கலாம், திமுக செட்டில்மெண்ட் வாங்கிக்கலாம், நம்ம வந்து அமைச்சர்கள்ட்ட செட்டில்மெண்ட் செட்டில்மெண்ட் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைச்சிருந்தாங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் வந்து என்னைக்கோ வந்திருக்கும், ஊர் வந்து முழுக்க அழிந்திருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவர்கள் இருக்கின்ற காரணத்தால் சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. முதல்ல அந்த ஊருடைய அம்சம். இரண்டாவதாக நாங்க போகும்பொழுது ஏன் இதை எதிர்க்கிறீங்க அப்படின்னா, அவங்க டேட்டா ஒண்ணு காமிக்கிறாங்க. அந்த டேட்டால பார்க்கும் பொழுது பதிமூன்று நீர்நிலைகள் அங்க இருக்கிறது, குட்டைகள் இருக்கு, குளங்கள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு புள்ளி எட்டு சதவீதம் நீர்நிலைகள் மட்டுமே. இது வந்து நீங்க கவர்மெண்ட் கொடுத்த ப்ரீ ஃபீசிபிலிட்டி ரிப்போர்ட். அவங்க நாலு இடங்களையும் பார்க்கிறாங்க இல்லையா? முதல்ல வந்து திருப்போரூர், பாடலூர், பன்னூர், பரந்தூர் நான்கு இடங்களை கொடுக்கும் போது ப்ரீ ஃபீசிபிலிட்டி ஸ்டடியில இருபத்தி ஆறு புள்ளி நாலு சதவீதம் நீர்நிலைகள் மட்டுமே இருக்கின்ற பகுதி. இன்னொன்னு, நான் விவசாயம் குறித்து சொன்னேன் இல்லையா, அந்த விவசாயத்திற்கு நீங்க ஏகனாபுரமா இருக்கலாம், இல்ல பக்கத்துல இருக்கின்ற எல்லா சின்ன சின்ன ஊர்களாக இருக்கலாம், இந்த எல்லா ஊர்கள்லையும் ஒரு ஊர்ல கூட பம்பு செட்டு கிடையாது. அதுக்கு அர்த்தம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த இயற்கையாக எந்த நீர்நிலை, இந்த குளங்களில், குட்டைகளில், இந்த ஏரிகளில் வருகின்ற தண்ணீரை பயன்படுத்தி கொண்டுதான் விவசாயம் இன்றும் நடைபெறுகிறது. நீங்க ஒவ்வொரு வாட்டியும் அதிகமான மழை பெய்யும் போது அந்த இடத்துல வெள்ளக்காடாக மாறுகின்றது. பரந்தூர் வந்து வெள்ளக்காடாக மாறுகிறது. அப்படிப்பட்ட ஒரு இடத்தில் தான் இந்த இந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இது எல்லா ஊர் மக்களும் இது பாதிக்கப்படுறாங்க. ஏகனாபுரம் வந்து கம்ப்ளீட்டா காலியா இருக்கும். அந்த ஏகனாபுரத்துல ஒரு புல் பூண்டு கூட இருக்காது. நீங்க வந்து ஒருவேளை இது வர நடக்காது, பரந்தூர் விமான நிலையம் வந்துவிட்டால் ஏகனாபுரம் என்ற ஊரின் பெயர் மேப்ல இருக்காது. இந்தியா மேப்ல இருந்து ஏகனாபுரம்ங்கிற ஊர் என்பது துடை தெரியப்படும் அப்படிங்கிற நிலைமை கம்ப்ளீட்டா ஒண்ணுமே இருக்காது. வீடு இருக்காது, விவசாயம் இருக்காது, நீர்நிலை இருக்காது. ரொம்ப குறிப்பாக ஏகனாபுரத்துல பக்கத்துல இருக்கிற அந்த ஏரிக்கு மேலதான் ஒரு ரன்வேயே போடுறாங்க. ஏகனாபுரத்துக்கு மேல இருக்கிற ஒரு ஏரி, மிகப்பெரிய ஏரியில தான் ரன்வே.
ஆமா, ரன்வே போறாங்க, மேப்ல காமிக்கிறோம் சார், ரெண்டு ரன்வே போகுது சார், ஒரு ஏரி, இது ஒன்று.
மேலதான் ரன்வே. ஆ
சோ ஒரு ஏரி மேல போகுது. இன்னொரு மிக முக்கியமான பிரச்சனை கம்பன் கால்வாய். ஆயிரத்தி இருநூறு வருடங்களுக்கு முன்னாடி மன்னர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட கம்பன் கால்வாய் கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஸ்ரீபெரும்புதூர் வந்து சென்னை வரைக்கும் அது கனெக்ட் ஆகிற கம்பன் கால்வாய் எண்பத்தஞ்சு ஏரிகளோட தண்ணீரை உள்வாங்கி செல்கின்றது. அதாவது தேர்ட் ஆர்டர் ஸ்ட்ரீம், மூன்றாம் படிநிலையில இருக்கின்ற ஒரு நீர்ப்பாசன நீரை சுமந்து வருகின்ற ஒரு விஷயம், அது தேர்ட் ஆர்டர் ஸ்ட்ரீம்னு சொல்லி சொல்லுவோம். எண்பத்தஞ்சு ஏரிகள்ல இருந்து அது தண்ணீர் எடுத்துட்டு வருது, செம்பரம்பாக்கம் வரைக்கும் கனெக்ட் ஆகுது. இந்த கால்வாயில என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் இருக்கின்ற கால்வாயில ஏழு கிலோமீட்டர் வந்து கட் பண்றாங்க. இந்த பரந்தூர் விமான நிலையத்துல கட் பண்றாங்க. கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே வந்து ஃபிளட் ப்ரோன், நம்ம வந்து அது ஏரியா வந்து ஃபிளட் ப்ரோனா இருக்கு. ஒரு ஜேஎஸ் ஸ்டடி எல்லாம் பண்ணிருக்காங்க. அதுல வந்து பரந்தூர் பன்னூர் இடத்தை பார்க்கும்போது Parandur is actually flood prone சொல்லி சொல்றாங்க. அந்த கம்பன் கால்வாயை நீங்க வெட்டிட்டீங்கன்னா அதற்கான மாற்று ஏற்பாடு என்ன? அப்ப இந்த இதுல வரக்கூடிய தண்ணீரை நாம் என்ன செய்ய போகின்றோம்ங்கிறது கேள்வி. அமைச்சர்கள் சார்பாக பேசுகிறார்கள், தங்கம் தென்னரசு போன்ற அமைச்சர்கள், இல்ல திமுக சார்பாக பேசுகிறார்கள். நாங்கள் நேற்று ஒரு இது இதுக்கு வந்துடும் முதல்ல. அடுத்த அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸோ இதெல்லாம் நாங்கள் அந்த டேட்டாலாம் பாக்குறோம், இப்ப தலைவர்கிட்ட சொல்றோம், சமர்ப்பிக்கிறோம். அதுக்கு பிறகு பொதுச்செயலாளர் போறாங்க, பொதுச்செயலாளர் இந்த டேட்டாலாம் மக்கள் கொடுக்குறாங்க, இந்த என்ன தலைவர்கிட்ட கொடுக்க போறோம் அப்படிங்கிற கடிதம், கோரிக்கை கடிதம்லாம் வைக்கப்படுகிறது. அதற்கு பிறகு தலைவர் வருவதற்கான ஏற்பாடுகள் துவங்கிவிட்டது. தலைவர் வந்து இங்கே பேசுறார். ரொம்ப பாயிண்டடா, ரொம்ப எக்ஸலண்டா எதை பேச வேண்டும், எதை தொட்டு பேச வேண்டும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா பேசின ஒரு ஸ்பீச்சை தான் நான் பார்த்தேன். அவர் பேசிய நிமிடங்கள் வந்து ஒரு பன்னெண்டு நிமிடங்களாக இருந்தாலும் அதில் மிக தெளிவாக எதை எதையெல்லாம் பேச வேண்டும் மக்களுக்கு. ஒண்ணு, நாங்கள் வளர்ச்சிக்கு முதல் செயற்குழு கூட்டத்தோட தீர்மானத்தை அவர் சொல்கிறார். அடுத்ததாக, நாங்கள் வளர்ச்சிக்கு எதிரானவர்களா? இல்லை, நாங்கள் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் இல்லை. விமான நிலையம் என்பது வரட்டும், ஆனால் பரந்தூரில் எங்களுடைய விமான நிலையம் வேண்டாம், இரண்டாவது விமான நிலையம் வேண்டாம். இதில் ஒரு மறைமுக திட்டம் இருக்கின்றது. யாருக்கு? இதை கொண்டு வர துடிக்கின்ற திமுகவிற்கு ஒரு மறைமுக திட்டம் இருக்கின்றது. இதற்கு மாற்று ஏற்பாடுகள் குறித்து யோசிங்கள், மாற்று சிந்தனைகளை கொண்டு வாங்க. ஒன்றிய அரசும் மாநில அரசாங்கம் சேர்ந்து இதை வேறு இடங்களுக்கு இந்த செகண்ட் airport டை, இந்த இரண்டாம் விமான நிலையத்தை கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கிறதா சொன்ன மிக முக்கியமான விஷயம். எல்லாத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணிட்டார். அவர் ஒரு மிக முக்கியமான கேள்வி கேட்கின்றார். அதிமுக ஆட்சி காலத்தில் சேலம் எட்டு வழிச்சாலையாக இருக்கலாம் அல்லது துறைமுகமாக இருக்கலாம், கட்டுப்பள்ளி துறைமுகமாக இருக்கலாம், இந்த இரண்டையும் நீங்கள் எதிர்த்தீர்கள். என்ன காரணம்? ஒரே ஒரு காரணம் தான், விவசாயிகள் காப்பாற்றப்பட வேண்டும். ஆஹ் கடல் வந்து அது மாதிரி ஒண்ணு வச்சா கடல் வளம் எல்லாம் பாதிக்கப்படும், அதனால வந்து அதற்கான காப்பா காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்கல்ல. அப்போ சேலம் எட்டு வழிச்சாலையில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டால் விவசாயிகள் பக்கம் நிற்போம், பரந்தூர் விமான நிலையத்தால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டால் நாங்கள் கார்பரேட் பக்கம் நிற்போம் அல்லது வந்து விவசாயிகளுக்கு எதிராக நிற்போம் என்ற இந்த இரட்டை நிலைப்பாடு ஏன் ஏன் இந்த வேஷம் போடுறீங்க? டங்ஸ்டன்ல மக்கள் அரிட்டாப்பட்டியில போராடும் போது அவங்களோட குரலுக்கு செவிசாய்க்கிறீங்க, அது கூட சாதாரணமான செவிசாய்க்கல.
எல்லா எதிர்கட்சிகளும் கூக்குரல் எழுப்புறாங்க, மக்கள் வந்து அலை அலையா போராட்டத்தை நோக்கி வர்றாங்க. வேற வழியே கிடையாது. அரசாங்கத்துக்கு என்ன வழி இருக்கு? இதுலையும் ஏமாத்தி இருப்பாங்க. திமுக அரசாங்கம் வந்து டங்ஸ்டன்லயும் ஏமாத்தி இருக்கும். ஆனா வேற வழி கிடையாது. மக்களுடைய போராட்டம் வீரியம் அடையும் பொழுது வேற வழி இல்லாமல் அது கைவிடப்படுகிறது. ஏன்னா அவங்க டெண்டர் போடுற வரைக்குமே திமுகவிற்கு தெரியும், இது வந்து டங்ஸ்டன் நம்ம தான் எடுக்க போறோம், நம்ம சுரண்ட போறோங்கிற தெரியும். அப்படி இருக்கும் பொழுது டங்ஸ்டனுக்கு ஒரு நிலைப்பாடு எடுக்கின்ற நீங்கள் இதற்கு ஏன் ஒரு மாற்று நிலைப்பாடு எடுக்கிறீங்க அப்படிங்கிற பல முக்கியமான கேள்விகளை அவர் கேட்டுவிட்டு சென்று விட்டார் அப்படின்னு நினைக்கிறேன். அது பயங்கரமா பத்திக்கிட்டு எரியுதுங்கிறதை பார்க்கிறேன்.
ஆமா சார், இப்ப தலைவர் பேசும்போதே நமக்கே தெரிஞ்சது பல விஷயங்கள் ஆக்ரோஷமா பல கேள்விகளும் கேட்டிருந்தாங்க. இதை பார்த்த சிலர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, எழுதி கொடுத்ததை ரொம்ப நல்லாவே ஒப்பிச்சுட்டாரு, அவரா பேசல, ஒருத்தர் எழுதி கொடுக்குறாரு அதை வந்து சொல்றாரு அப்படின்றத சொல்றாங்களே, இந்த விமர்சனத்தை எப்படி சார் எடுத்துக்கிறீங்க?
இல்லைங்க, அதாவது இன்னைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரசாங்கம் ரீதியாக ஒரு அறிக்கை கொடுக்கிறார் அப்படின்னா அது முதலமைச்சர் ஸ்டாலினே உட்கார்ந்து ஓ இந்த பிரச்சனை இருக்கா அதெல்லாம் எழுதி கொடுக்குறேன்னா அவரே எழுதுறாரா? இல்லை. இல்ல அவரே வந்து எந்த சீட்டுகளும் இல்லாம அவரே சுயமாக பேசுகிறாரா? இல்லை. நீங்க இந்த அரசியல் களத்தில் ஒரு விஷயத்தை எடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிறத ஒரு அரசியல் கட்சி தலைவரோட நிலைப்பாடு. பரந்தூர் விமான, இப்போ நீங்க பரந்தூர் குறித்து நான் பேசலாம், இல்ல பரந்தூர்ல இருக்கிற எத்தனையோ பேர் பேசலாம். ஐயா அன்னை பரந்தூருக்கு நம்ம போகணும், பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை இருக்கிறது. ஒரு கட்சி தலைவராக அது வேண்டுமா வேண்டாமா, இந்த போராட்டத்தை நம் கையில் எடுக்கலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறார், சிந்திக்கிறார் இல்லையா? அதுதான் ஒரு தலைவனின் கடமை. அதை அவர் சரியாக செய்தாரா? பரந்தூருக்கு போகணுமா வேண்டாமா? இப்ப நிறைய பேர் சில பேர் சொல்லியிருப்பாங்க, ஐயா பரந்தூருக்குலாம் போவே வேண்டாம், அந்த ப்ராஜெக்ட் வந்து கிட்டத்தட்ட நடந்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, அது எதுக்கு நம்ம போய் தேவையில்லாம தமிழக அரசோட விரோதம் சம்பாரிச்சுக்கணும், இல்ல மத்திய அரசோட விரோதம் சம்பாரிச்சுக்கணும், வேண்டாம், நம்ம அதெல்லாம் தேவையில்லை, கை வைக்க வேண்டாம், வேற இஷ்யூஸ் பேசலாம்னு சொல்லியிருப்பாங்க. எல்லாமே நடந்திருக்கும். ஆனால் இல்லை, நான் பறந்து ஏன் செயற்குழு ஒண்ணும் இல்லைங்க, இந்த இருபத்தி ஆறு செயற்குழு தீர்மானத்துல இருபத்தஞ்சு போட்டாலும் நம்ம கேட்க தான் போறோம், இல்ல இருபத்தி நாலு போட்டாலும் கேட்க தான் போறோம். பரந்தூர் குறித்து பேச வேண்டிய அவசியமே இல்லை. செயற்குழு தீர்மானத்துல எங்க பரந்தூர் போட்டு நமக்கு தேவையில்லாத நம்மளே ஏன் ப்ரெஷர் கிரியேட் பண்ணிக்கிறோம் சொல்லி கடந்து போயிருக்கலாமே. ஒரு தலைவர் எங்க யோசிப்பாருன்னா செயற்குழு தீர்மானத்துக்கு வந்து எழுத மாட்டார். செயற்குழு தீர்மானத்தில் என்ன வேண்டும் என்று யோசிப்பார், அதை எழுத சொல்லுவார். அதுதான் தலைவனுக்கான அழகு. அதை செய்கிறாரா இல்லையா? எழுதி கொடுத்த எல்லாருமே எழுதி எல்லா தலைவர்களுமே எழுதி கொடுத்தாக வாசிக்கிறாங்க. இவங்க உட்கார்ந்து எல்லாம் டேட்டா எல்லாம் எடுத்து இந்த டேட்டா போய் விவசாயிகள்ட்ட நேரடியா பார்த்தா அப்படியா அவங்க இருபத்தாறு, இப்ப நான் சொல்ற டேட்டா சொல்றேன், இருபத்தி ஆறு புள்ளி நாலு சதவீதம் வந்து நீர்நிலையா, நஞ்சை நிலைமை இவ்வளவு இருக்கா, புஞ்ச நிலைமை இவ்வளவு இருக்கா, அந்த டேட்டாவை அவங்க கொடுக்குறாங்கன்னா அதை நம்மகிட்ட இருக்கிற டீம் வந்து சார் இதெல்லாம் டேட்டா, இந்த டேட்டாலாம் அதுல அவரு எதை சூஸ் பண்ணணும், நம்ம வளர்ச்சிக்கு எதிரானதெல்லாம் இல்லையா, அதை அவர் சூஸ் பண்றாரு. பரந்தூர் விமான நிலையத்தை மட்டும்தான் எதிர்க்கிறோமா, அதை சூஸ் பண்றாரு. மாற்று இடம் வேண்டுமா, இந்த இன்புட்ஸ் அவர் கொடுப்பாரு, யாராவது எழுதி கொடுப்பார், படிப்பார். இது இதுதானே படிப்பார்கள், அவர் தானே சொல்றாரு. இதை வந்து அவர் உள்வாங்கி கொண்டு முழுக்க வந்து அதாவது அப்படியே ஆஹ் அப்படியே நின்றுட்டு நான் அந்த சீட்ல இருக்கலாம் படிச்சுட்டு போறேன்னா இல்ல, என்னுடைய உணர்வில் கலந்த ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட நான் போய் அதை எடுத்து சொல்றேன். மக்களோட குறைகளை கேட்க வந்திருக்கிறேன், கோரிக்கைகளை கேட்க வந்திருக்கிறேன்.
ரொம்ப முக்கியம் எந்த ஒரு தலைவனுக்குமான அழகு என்பது இந்த பிரச்சனையை நாம் கையில் எடுக்கிறோமா இல்லையாதான். வேங்கைவயல் போங்க வேங்கைவயல் போங்கன்னா நாளைக்கு வேங்கைவேலும் போவாரு. வேங்கைவேலுக்கு போகும் பொழுது சில விஷயங்கள் பேசுவாரு. அப்ப வேங்கைவேல ஒருத்தர் எழுதி கொடுத்தாருங்க, படிச்சார். இல்ல வேங்கைவேலுக்கு போகணுமா வேண்டுமாங்கிற சிந்தனை இருக்கு இல்லையா? மு க ஸ்டாலின் இன்னைக்கு போக மறுக்கின்றார், திமுகவில் இருக்கின்ற துணை முதலமைச்சர் போக மறுக்கின்றார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு அரசியல் கட்சி தலைவராக நான் வேங்கைவேலுக்கு செல்வேன், அந்த மக்களோட சால்டார்ட்ட நிற்பேன்னு சொல்றாரு இல்லையா, அதுதான் வேண்டுமே தவிர அங்கு வந்து யார் எழுதி கொடுத்தார்கள் என்பது தேவையற்ற வாதம் தான் நினைக்கிறேன். அது அது தேவையற்ற வாதம். இதுல மிக முக்கியமாக சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சார் அப்புறம் இன்னும் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ அவர் வந்து இப்போ போராட்டத்துல வரதா இருக்கட்டும், இல்ல பொதுக்கூட்டத்துல பேசுறதா இருக்கட்டும், அங்கெல்லாம் வந்து படிச்சதை ஒப்பிச்சிடுறாரு. ஆனா பிரஸ் மீட்டு வச்சு பேச மாட்டேன்றாரு. ஏன்னா மக்களை பிரஸ் பீப்புள்ஸை மீட் பண்றதுக்கு அவருக்கு ஒரு பயம். ஏன்னா அவங்க ஏதாவது கேள்வி கேட்டு இவருக்கு பேச தெரியாம நின்றுவாரோ அப்படின்ற பயம் இருக்கு அவருக்கு அப்படின்றத சொல்றாங்க.
இல்லைங்க, அந்த படிச்சதை ஒப்பிச்சுவாருங்கிறதுலயே நான் வந்து மாறுபடுறேன். நீங்க இப்போ மாநாட்டில் முக்கால் மணி நேரம் உரையாற்றுறான்னு நினைக்கிறேன். முக்கால் மணி நேரமும் அந்த செய்திகள் அப்படியே பார்த்து படிச்சுட்டு ஒப்பிச்சுட்டு போனாரா? அப்படி ஒப்பிச்சுட்டு போயிருந்தா அந்த மாநாடு இவ்வளவு பெரிய சக்சஸ் ஆயிருக்குமா? இவ்வளவு பெரிய மக்கள்கிட்ட ஒரு பெரிய எதிர்பார்ப்பு எங்க இருந்து எரியுது? மனசுல இருந்து பேசுறாரு. பேசுறவங்க என்ன பாக்குறவங்க என்ன சொல்றாங்க? மனசுல இருந்து பேசுறாங்க. சில விஷயங்களை குறிப்புகளா பார்க்கிறார். சில விஷயங்களை ஏதாவது விஷயங்களை நம்ம தொட்டு பேசுறோங்கிற குறிப்புகள் முக்கால் மணி நேரம் ஸ்பீச்ல யார் நான் வச்சு பேசுறேன், நான் குறிப்பு எடுத்து தான் பேசுவேன். நீங்க ஒரு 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 பொதுத்தளத்துக்கு போனா நீங்களும் குறிப்பு வச்சுட்டு பேசுவீங்க, அது வேறு. இந்த நேரத்திலும் இங்கேயும் வந்து செயற்குழு தீர்மானத்தில் என்ன இருந்தது என்பதை வாசித்து காண்பித்தார். சில குறிப்புகளை வச்சிருந்தார். அதுக்காக அவர் எல்லாத்தையும் நைட்ல தான் உட்காந்து மனப்பாடம் பண்ணிட்டே இருக்காரு. மனப்பாடம் இல்லை, அதுவே முதல் தவறு. அடுத்ததாக நீங்க பத்திரிகையாளரை இந்த சந்திக்கல, அதாவதுங்க சொல்ல வேண்டிய செய்தி என்ன, நீங்க ஆளுநர் மாளிகைக்கு போகும் பொழுதும் சரி, அதுக்கப்புறம் ஆளுநர் மாளிகை ஏன் போனோம், என்ன விஷயங்களுக்காக சந்திச்சோம், மூன்று முக்கியமான விஷயங்கள். இங்க பெண்களுக்கான பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கு, மூன்றாவதாக பெஞ்சால் புயலுக்கு போதிய நிவாரணம், தமிழக அரசு கேட்ட நிவாரணத்தை கொடுக்கிறது. இந்த மூன்று விஷயங்களை கொண்டு போய் சேர்த்தாச்சு. அடுத்தபடியாக இந்த பரந்தூர் பிரச்சனை குறித்து நாங்கள் பேசுறோம், என்ன பேசுறோம் அப்படிங்கிறதுல மிக தெளிவாக சரியாக எதை டெலிவரி பண்ணணுமோ, மக்கள்கிட்ட எதை கொண்டு போய் சேர்க்கணுமோ அதை கொண்டு போய் சேர்த்துட்டார். ஊடகங்கள் தான் அதை கொண்டு போய் சேர்த்தார்கள். அதனால நம்ம வந்து எந்த குறையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது மறுபடி மறுபடியும் நீங்க பிரஸ் சந்திக்கல, நீங்க வந்து சொல்லாத ஏதாவது விஷயங்கள் இருந்திருக்கு, இதுல வந்து யாரையாவது வந்து அவர் விட்டுட்டாரு அப்படின்னா நீங்க பிரஸ் சந்திக்கலங்கிறது வேற விஷயம். காலையில இருந்து ஊடகங்கள் இங்க இருக்கிறாங்க. ஊடகங்கள் வந்து இப்ப அவர் ராகுல் அப்படிங்கிற பையன் பேசுற வீடியோ நான் பார்த்தேன்னு சொல்லும் பொழுது ராகுல் யாருன்னு தேடி கொண்டு போய் அந்த பையனை பேட்டி எடுக்கிறாங்க. அங்க இருக்கின்ற பொதுமக்கள்கிட்ட கருத்துக்கள் கேட்கிறாங்க, ஏன் வந்து இந்த பிரச்சனை இவ்வளவு நாள் ஓடிக்கிட்டு இருக்கு, தொள்ளாயிரத்தி பத்து நாட்களா உங்களுடைய போராட்டம் என்ன அப்படிங்கிறத கேட்கிறாங்க. அப்ப ஊடகங்கள் எதை செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது மறுபடி மறுபடி press meet press press meet இருக்கிற பிரச்சனை கேட்டீங்கன்னா, இது பரந்தூர் விமான நிலையத்திற்காக நாங்கள் ஒரு பிரஸ் மீட்டை நடத்தணும்னா பரந்தூர் தவிர வேறு வேறு விஷயங்கள் சம்பந்தமான விஷயங்கள் கேட்பாங்க. ஒண்ணும் இல்லை, இப்ப நம்ம நம்ம விவாதம் நீங்க பண்றீங்க, இப்ப நாமளே யூடியூப் விவாதங்கள் போறோம், பரந்தூர் குறித்து வாங்க சார்னு சொல்லிட்டு முதல் கேள்வி என்ன தெரியுமா கேட்கறாங்க, சீமான் பெரியாரை பத்தி அவதூறு பேசுறாரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இதுதான் உங்களோட முதல் கேள்வியாக இருக்கு. நீங்க வந்து அந்த விஷயத்துல ஒரு அறிக்கை கொடுக்காம இருக்கீங்க, அதை பத்தி என்ன கேட்கறீங்க? இல்ல, நீங்க கேட்க வேண்டிய தளம் என்பது வேறு. ஆனா நமக்கு வந்து எல்லா கேள்வியும் இங்கே கேட்டணும், எல்லா விஷயத்தையும் இங்கே. அதுல ஒரு நியாயமான ஒரு கேள்வியாக இருந்தால் பரவாயில்ல. இதை திசை திருப்புகின்ற கேள்விகள், இந்த மொத்தமா டைவர்ட் பண்ணலாம், நம்ம இந்த ஒரு விஷயத்தை நம்ம தூண்டி டைவர்ட் பண்ணலாம் அப்படிங்கிற சில நோக்கத்தோடு சில பத்திரிகை நிறுவனங்களும் பத்திரிகையாளரும் இருக்கின்ற காரணத்தினால் நம்ம எந்த நேரத்தில் பேச வேண்டுமோ அதை கண்டிப்பாக பேசுவோம் அப்படிங்கிற உறுதியாக இருக்கிறோம்.
சார், அப்புறம் அவர் வந்து தளபதி அவர்கள் பேசின அந்த விஷயம் வந்து கத்தி படத்துல கிளைமேக்ஸ்ல பேசியிருப்பார்ல சார், அதே மாதிரியே இருந்துச்சு. சினிமா அரசியல், சினிமா மாதிரியான ஒரு அரசியல் தான் இங்கேயும் பண்ண போறாரா, இது வெறும் அரசியல் சினிமா கிடையாது அப்படின்ற மாதிரியும் சிலர் வந்து விமர்சனங்கள் வைக்கிறாங்களே சார்.
இல்லைங்க, இது சினிமா கிடையாதுன்னா ஏன் அப்புறம் ரெண்டு மூணு நாட்களா தொடர்ச்சியா விவாதம் ஆகுது? சினிமானா ஒரு ஷோ பார்த்துட்டு போயிருவோம்ல, இல்ல ரொம்ப பிடிச்சதா ரெண்டு ஷோ பார்த்துட்டு போயிருவோம்ல, ஏன் இவ்வளவு கதறிட்டே இருக்கிறாங்க? அவங்க கதறெல்லாம் விடுங்க, நீங்க கதறவங்க கதறட்டும். தொள்ளாயிரத்தி பத்து நாட்களாக மௌனம் காத்து வந்த தமிழ்நாடு அரசாங்கம் நேத்து ஒரு லெட்டர் அனுப்புறாங்களா இல்லையா? என்ன அனுப்புறாங்க? பரந்தூர் மக்கள் பாதிக்காத வண்ணம் நாங்கள் அந்த நிலத்தை கையகப்படுத்துவோம், பரந்தூர் மக்கள் பாதிக்காதவாறு இந்த airport. அதுலயே பெரிய குழப்பம் இருக்கிறது. எப்படி நீங்க அதாவதுங்க இதை இதை படிக்கிற விஷயம் புரிஞ்ச எல்லாருமே சிரிக்க தான் செய்வாங்க. நீங்க ஒட்டுமொத்தமாக ஒரு நாலாயிரத்தி எழுநூறு ஏக்கர், நான் சொல்ற மாதிரி இருபத்தி ஆறு சதவீதம் நீர்நிலைகளை கொண்டதை நீங்க அதற்கு மேல அந்த நீர்நிலைகள்லாம் ஒட்டுமொத்தமாக நீரெல்லாம் காலி செஞ்சு அதுல இருக்க மண்ணெல்லாம் போட்டு மூடி அதுக்கு மேல கிட்டத்தட்ட ஒரு நாலு இன்ச்சுக்கு கான்கிரீட் போட போறாங்க. airport நம்ம போயிருப்போம் இல்லையா? ஒரு airport எப்படி இருக்கும்? இந்த airport பக்கத்துல அங்க பாருங்க, அங்க ரன்வே இருக்குங்க, பக்கத்துல ஒரு குளம் இருக்குங்க, இந்த பக்கம் ஒரு குட்டை இருக்குங்க, அது நடுவுல வந்து பிளைட் வளைஞ்சு வளைஞ்சு போகுமா? அப்படி நம்ம பண்ண போறோமா? இல்ல அது பாருங்க, ஒரு ஓரமா விவசாயிகள் எப்படி விவசாயி சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க பாருங்க, ரெண்டு மூணு பேரோட வீடு அங்க இருக்குங்க, அங்க ஒரு பள்ளிக்கூடம் செயல்பட்டு இருக்குங்க, ஆனா அதுக்கு நடுவுல வந்து விமானத்தை எவ்வளவு அழகா டிசைன் பண்ணிருக்காங்கன்னு சொல்லுவோமா? ஒட்டுமொத்தம் airport னா என்ன? ஒட்டுமொத்தமாக இதெல்லாம் காலி செய்து நீங்க நாலாயிரத்தி எழுநூறு ஏக்கர் மணி கான்கிரீட் போட போறோம். அப்ப நீர்நிலைகளை காலி பண்ண போறோம். விவசாயத்தை நான் சொல்றேன் இல்லையா, ஏகனாபுரத்துல ஒரு வீடு ஒரு ஒரு புல் பூண்டு கூட மிஞ்சாதுங்க. இவங்க இவங்க வந்து யாரையும் பாதிக்காதவாறுங்கிறதே வந்து கேலிக்கூத்தான ஒரு ஸ்டேட்மெண்டா இருக்கு. அதே நமக்கு முறை புரியல. சோ அவங்கள்ட்ட மிகப்பெரிய குழப்பம் இருக்கிறது. அப்போ தொள்ளாயிரத்தி பத்து நாட்களாக கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு தலைவர்கள், இவர்கள் கூட்டணி கட்சி சேர்ந்த தலைவர்கள் எல்லாம் வராத போது அடையாத பதட்டம், தொற்றிக்கொள்ளாத பதட்டம், இன்று தலைவர் வந்த உடனே தொற்றி தொட்டிச்சு அமைச்சர்கள் பேச வேண்டிய இடத்துக்கு தள்ளப்படுகிறார்கள், தமிழ்நாடு அரசாங்கம் பேச வேண்டிய இடத்துக்கு தள்ளப்படுகிறது. ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனம் வேக வேகமாக வந்து எங்களுக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை பேச வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது என்றால் அவருடைய வீச்சு என்ன? சினிமா மாதிரி பேசினாரு, அப்படி பேசினாரு, இப்படி பேசினாரு, ஆயிரம் விமர்சனங்களை இங்க வச்சுக்கிட்டே இருங்க. ஆனா மக்களுக்காக இன்று பரந்தூர் மக்கள் என்ன சொல்றாங்க, சார் நீங்க வந்த பிறகு இது ஒரு தேசிய செய்தியாக மாறி இருக்கிறது, எங்களுக்கு ஒரு புதிய உத்வேகம் கிடைத்திருக்கிறது. எதுவரைக்கும் பேசாத, இது வரைக்கும் ரியாக்ட் பண்ணாத தமிழ்நாடு அரசாங்கம் ரியாக்ட் பண்றாங்க, முத முதலா ரியாக்ட் பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்விகள். இன்னொன்னு, இவ்வளவு நாள் வந்து நாலு இடம் நாலு இடத்துல ரெண்டு இடம் போயிருச்சு, பரந்தூரா பன்னூரா அப்படிங்கிற விவாதம் இல்லாத போது இன்று பன்னூர் குறித்து பேச்சு நிறைய ஆயிருக்கா இல்லையா? ஏன் பரந் ஏன் பன்னூரை விட்டுட்டு பரந்தூருக்கு ஏன் வந்தீங்க? பன்னூர்ல வந்து ப்ரீ பிசிபிலிட்டி ஸ்டடி அங்கேயும் பண்ணீங்க, அங்க நீர்நிலைகளே இல்லை. நான் அடிச்சு சொல்றேன், நீர்நிலைகளே இல்லை.
ம்.
அங்க இதை விட அங்க குடியிருப்புகள் வந்து கம்மியா இருக்கு. அந்த டேட்டாலாம் தப்பு தப்பா கொடுக்குறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன். நீங்க வந்து ப்ரீ ஃபீசிபிலிட்டி ஸ்டடி பண்ணாங்க, ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் டெக்னோ எக்கனாமிக் ரிப்போர்ட்னு ஒன்று சொன்னாங்க. அந்த டெக்னோ எக்கனாமிக் ரிப்போர்ட் இன்னைக்கு வரைக்கும் வெளியே விடல. அதை தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பத்தாம் மாசத்துல மச்சேந்திரநாதன் அவங்க தலைமையில ஒரு குழு ஒண்ணு போடுறாங்க. அந்த குழு அக்டோபர் மாசம், அக்டோபர் அந்த என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி நீர்நிலைகள் பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி கம்மன் கால்வாய் சொன்னேன் இல்லையா, அந்த கம்மன் கால்வாய் வந்து உடையுது, இதற்கெல்லாம் நாம என்ன தீர்வு வச்சிருக்கோம்னு சொல்லி போடு கன்சல்ட் பண்றதுக்காக மச்சேந்திரநாதன் தலைமையிலான குழு. நான் சொல்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நல்லா பாத்தீங்கன்னா, நம்ம பேசுறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அந்த குழு தன்னுடைய அறிக்கை டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை தமிழ்நாடு அரசாங்கத்துல சமர்ப்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து மாசம் பத்துல ஆக போகுது.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் ஆர்டிஐல தகவல் கேட்கறாங்க, அந்த அந்த குழு என்ன அறிக்கை கொடுத்தாங்கன்னு கொடுங்க, கொடுக்க மாட்டோம். தகவல் பெறும் சார் கொடுங்க. சரி, நீங்க பொது பொது வெளியில விடுங்க, டீடைல் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தானே அது, அவங்க என்ன மாற்று சொல்லிருக்காங்கிறத பார்க்கலாம், மச்சேந்திரநாதன் என்ன பேசியிருக்காருங்கிறத பார்க்கலாம், இல்ல கொடுக்க மாட்டோம். அப்போ மச்சேந்திரநாதன் கொடுத்த குழு கொடுத்த அறிக்கையை கூட வெளிப்படையாக ஒரு அரசாங்கம் கொடுக்கவில்லை என்றால் அதில் புரிந்து கொள்ள வேண்டியது பரந்தூரில் இதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை தான் மச்சேந்திரநாதன் குழுவும் சொல்லியிருப்பார். இல்லைங்க, பரந்தூரை நீங்க பண்ணீங்கன்னா நிறைய சிக்கல்கள் ஏற்படும், இக்காலஜிக்கல் சிக்கல்கள் ஏற்படும், என்விரான்மெண்டல் சிக்கல்கள் ஏற்படும், இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற காரணத்தினால் இந்த இடத்தில் இந்த திட்டத்தை செய்யாதீர்கள். பக்கத்துல இருக்கிற பன்னூர்ல அதற்கு நீங்க செய்யக்கூடிய வாய்ப்புகள் அத்தனையும் இருக்கிறது. ஆனா பன்னூர்ல ஏன் செய்யல அப்படிங்கறத நம்ம ஏற்கனவே நான் சில உதாரணங்கள்ல பேசியிருக்கேன். அங்கே முதலமைச்சர் குடும்பத்திற்கு கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து இன்னொரு ரியல் எஸ்டேட் நிறுவனம், நான் சொன்னேன், ரியல் எஸ்டேட் வேக வேகமாக வந்து இல்ல இல்ல அங்க இடம் இல்லை இடம் இல்லைன்னு சொல்லி சொன்னாங்களே, ஏன் இவ்வளவு சொல்றாங்க அப்படிங்கிறதே மக்களுக்கு அதில் பதில் புரிஞ்சிடும். ஏன் அந்த ரியல் எஸ்டேட் நிறுவனத்துக்கும் பன்னூருக்கும் என்ன சம்பந்தம், என்ன தொடர்பு அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சிடும். அப்படி இருக்கின்ற காரணத்தினாலே இவர்கள் என்ன பண்றாங்க, பன்னூரை விட்டுட்டு பரந்தூருக்கு வர்றாங்க. இன்னைக்கு மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. இதுதான் இந்த கேள்விகள்லாம் வராத நேரத்தில் நாங்கள் பேசிய தமிழக வெற்றி கழகத்தின் மூலமாக இந்த கேள்விகள் இன்று வந்திருக்கிறது. அதுதான் எங்களுக்கு கிடைத்த வெற்றி, அதுதான் அந்த பரந்தூர் மக்களுக்கு கிடைத்த வெற்றி. உளறுகிறவர்கள் உளறிக்கொண்டே இருக்கட்டும், வன்மத்தோடு பேசுறவர்கள் பேசிக்கொண்டே இருக்கட்டும், எங்களுக்கு அது ஒரு எந்த விதமான அக்கறையும் கிடையாது. நியாயமான விமர்சனம் சொன்னா நான் எடுத்துக்குவேன். நீங்க நிறைய களத்திற்கு வாங்க, நான் தாராளம் ஆமா நாங்க நிறைய களத்துக்கு வரணும், நாங்களும் சேர்ந்து பேசுவோம். ஆனா களத்திற்கு வந்த பிறகு சினிமா செய்தாரு, ஷூட்டிங் செய்தாருன்னு ஒரு தவறான ஒரு பாதையை நீங்க கொண்டு போறீங்களா, பயந்துட்டு பேசுறீங்க இல்லையா, அதையெல்லாம் துடை தெரியப்பட வேண்டியது. அதெல்லாம் நாங்க லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம்.
நிச்சயமா சார். ஏன்னா அங்க என்ன நடந்துச்சு, என்னெல்லாம் பேசினாங்க அப்படின்ற எல்லா குறித்தும் எங்களுக்கு ரொம்ப தெளிவான விளக்கங்கள் கொடுத்தீங்க சார். நன்றி சார்.
நன்றி.